Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, parasakthi டைட்டில் யாருக்கு, அதுதான் நம்ம இன்றைக்கி டீப்பாக பார்க்கலாம். ஓகே, கண்ணூருக்குள்ளே போகலாம். பராசக்தின்னு எல்லாத்துக்கும் வர்றது வந்து சிவாஜி படம் தான். அந்த படம் வந்து 1952 வந்துச்சு. சிவாஜி வேற லெவல் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். ஏன்னா இன்னொரு அது அந்த டைலாக்ஸ்லாம் இன்னொரு மக்கள்கிட்ட நல்ல ரீச் உண்டு. அந்த படம் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன் அந்த இடத்துல எடுத்தாங்க. முத முத அந்த parasakthi நேம் வந்து அவங்களுக்கு தான் சொந்தம். அடுத்து சிவகுமார், ஆக்டர் சிவகுமார் வந்து ட்ரை பண்ணார் பராசக்தின்னு அதே டைட்டில் வச்சு இன்னொரு மூவி ட்ரை பண்ணார். பட் ஆனால் அவங்க அது பெரிய கான்ட்ரவர்சி சண்டை வந்து கடைசியில் வந்து மீண்டும் பராசக்தின்னு சொல்லிட்டு டைட்டில் மாற்றிட்டாங்க. திரும்ப அதே கான்ட்ரிபியூஷன் பராசக்திக்கு ரெண்டு மூவி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மூவி பார்க்கலாம். எஸ்கேவோட 25 மூவி, அது யார் டேரக்ட் பண்ணால் சுதா கங்காரோ. அது அவங்க ஆல்ரெடி தெரியும். இது சுற்றி சூரிய பற்று மெகா ஹிட் கொடுத்தாங்க. அவங்க தான் இந்த படத்தை பண்ணுறாங்க. இன்னொன்று இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ரோலாக ஜெயம் ரவி, அதாவது ரவிமோகன், அதர்வா இவங்கெல்லாம் வராங்க. இது போகிற ஸ்ரீலங்கா வேறு வராங்க. ஸோ இது வந்து பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பெருசாக வரும். அதே போல் அந்த பக்கம் vijay antony டேரக்டர் பார்த்தீங்கன்னா அருண் பிரபு. அவங்க யார் பார்த்தீங்கன்னா வால் படத்தில் ஆக்டராக வர்றவர். அந்த வால் படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணால் தான் சிவகார்த்திகேயன் தான் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. ஏன்னா அந்த வால் படத்தை அந்த டேரக்டர் வந்து சிவகார்த்திகேயனோட ரிலேட்டிவ் தான். ஸோ இவங்கெல்லாம் ஏகப்பட்ட மிக்சர் இருக்குது. அவங்களும் parasakthi நேம் கேட்குறாங்க, இவங்களும் parasakthi நேம் கேட்குறாங்க. பட் ஆனால் parasakthi நேம் பார்த்தீங்கன்னா ஏவி ஸ்டுடியோ சொந்தமானது. அது அந்த parasakthi சிவாஜி கணேசன் காலத்துலேருந்து இருந்தனால அவங்க தான் ஓனர்ஷிப் இருக்காங்க. ஆனால் எஸ்கே டீம் வந்து ஆல்ரெடி அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் பராசக்திக்கு பெர்மிட்டட். ஆனால் vijay antony போன வருஷம் ஜூலை மாதமே போய் அவர் சவுத் இந்தியா ஃபுல்லாக போய் பெர்மிஷன் வாங்கிட்டார். சவுத் இந்தியா ஃபுல்லாக parasakthi அவர் ஓனர்ஷிப் வாங்கிட்டார். ஸோ தமிழ்நாடை தாண்டி vijay antony மூவி ஃபுல்லாக பராசக்தின்னு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து சக்தி திருமுகன் சொல்லிட்டு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எஸ்கே மூவி என்ன பண்ண போகிறாங்க இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஸோ அதுக்காண்டி இப்போ என்ன பண்ண போகிறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.